அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. வீட்டோட மாப்பிள்ளை தேவை. கோவை, திருப்பூர் மற்றும் ஜாதி தடையில்லை. மணமகள் பயோடேட்டா: ஜாதி சோழிய வெள்ளாளர். பெயர் பவி. வயது இருபத்தைந்து. படிப்பு பிகாம், சிஏ. ராசி மிதுனம். நட்சத்திரம் மிருகசீரிஷம். நிறம் மாநிறம். உயரம் ஐந்து புள்ளி நான்கு. எடை நாற்பத்தி ஒன்பது. வேலை பள்ளியில் அக்கவுண்ட்ஸ். மாதம் இருபதாயிரம் சம்பளம். அப்பா பள்ளி பணி பிசியோதெரபி. அம்மா உண்டு. உடன் பிறந்தவர் ஜீரோ. சொந்த வீடு, இருப்பிடம் கோவை. எதிர் டிகிரி படித்த நல்ல வேலை, சொந்த வீடு, ஓரளவு வசதியான மணமகன் முப்பது வயதுக்குள். கோவை, திருப்பூர் பகு மாவட்ட பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம், சேலம்.